அப்படின்னு ஒன்று, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து be do always adopting the rightness, the path of rightness in everything that you do. உண் உண்மையை சொல்லணும், எப்போவுமே நல்ல வழியில் இது பண்ணணும். The action should be always right. So இதெல்லாம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த புக்கு. அண்ட் அதை வந்து பத்ரிஜி என்ன சொன்னார்னா, இதை டிரான்ஸ்லேட் பண்ணி இதை நீங்கள் வந்து எல்லா லாங்குவேஜஸ்லையும் அதை கொடுக்கணும். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் அதை பற்றி நிறைய பேசணும். அந்த புக்கு வந்து ரொம்ப ஹெவி புக்கு, ஆயிரத்தி இரநூறு பேஜு. பட் நான் படித்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதில் வந்து நாங்கள் வந்து நிறைய மெசேஜஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். அண்டு பத்ரிஜி வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணார் இதெல்லாம். ஸோ எல்லாம் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ தெரிஞ்சு வச்சு எங்கள் லைஃபே கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த குருஜியை பார்த்த அப்புறம் தான் எங்களுக்கு நாங்கள் என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி நம்ம வாழணுங்கிறது நம்ம நல்லா கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம். And it was simply great being with him. He has been a, a tower of strength for our family. நாங்கள் நிறைய ப்ரோக்ராம் அதனால் பண்ண முடிஞ்சது, thanks to this great organisation. அவர் வந்து என்ன பண்ணார்னா, சங்கா, ஒரு சங்கம் ஆரம்பித்தார். சங்கான்னு சொன்னால் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரே ஐடியா, ஒரே போல் ஐடியா வச்சுருக்கிறவங்க தான் சங்கா. ஸோ புத்திசமில் தான் அப்படி தான். கௌதம புத்தர் ஆரம்பித்த போது ஒரு சங்கம் ஆரம்பித்தார். சங்கம்னா என்னதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் உண்மையை தெரியணும், உண்மையை தெரிஞ்ச மக்கள், அதுதான் உண்மையை தெரியறதுக்காக வந்த மக்கள் தான் அந்த மெம்பர்ஸாக இருப்பாங்க அதில். So they form the main group. So you belong to the Sangha. So எல்லாமே அந்த சங்கத்தில் என்னென்ன பிரின்சிபல்ஸ் இருக்கோ அதை நீங்கள் வந்து அந்த கோட்பாடுகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் you will get the highest of highest of things in your entire life. So you also come to know. And in fact என்ன பத்ரிஜி என்ன பண்ணார்னா, என்ன ஒரு அந்த he made me a vice chairman of the Indian Federation of Spiritual Scientist. இதில் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்னு சொன்னால் என்ன, பிரதீப் சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்னால் நீ வந்து you are not the body, you are the soul. இதுதான் மெயின் பிரின்சிபல். இதை நீங்கள் புரிய ஆரம்பித்தா then you are you can be treated as a spiritual scientist. A spiritual scientist is one who knows everything about the soul, about death, about life. Everything will be known by the spiritual scientist. So we are lucky to be associated with Pradeep. And in fact, to tell you very frankly, Pradeep is, uh, uh, I should say, he is an old soul. Old soul சொன்னால் வயசான ஆளுங்கிறது கிடையாது. Old soul means a person, a soul which has taken to so many births, a minimum of four hundred births he should have taken.
வேறு ஒரு யங் சோல்ஸ்னால் ஜஸ்ட்டு ஒரு அஞ்சாறு பிறவி தான் வந்து போயிருப்பார். ஸோ அவருடைய ஞானம் அவ்வளோதான் இருக்கும். But a whole old soul is one who has taken a minimum of more than four hundred births. அந் அத்தனை பேர்த்ஸ் வர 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 வந்து வந்து போக என்ன ஆகும்னா அந்த ஞானம் வந்து கம்ப்ளீட்டாக வர ஆரம்பிச்சிடும். So then he is he becomes enlightened and he is capable enough of teaching other people, not only people, other citizens. Because Confucius சொல்லியிருக்காரு என்னென்னா, இந்த என்லைட்டன்மெண்ட்ங்கிறது எப்படி வரும்? முதல்ல you start with the individual, the individual to the family. So individual வந்து தியானம் கற்றுக்கிட்டா the family becomes slowly எல்லாரும் தியானி ஆகிடுவாங்க. ஃபேமிலிக்கு அப்புறம் you go to society, the entire society, the society goes to the state. So the righteousness in the approach will start from the individual, it spreads to the society, the society to the state, and the state to the country, and the country to the entire universe. இதுதான் கன்ஃபியூசியஸ் சொல்லியிருக்கார். ஸோ இந்த மாதிரி நம்ம போக, அதுதான் இன்னைக்கு பிரதீப் சொன்னது. The Breath Energy Foundation is going to touch the lives of millions of people in the few, in the, in the years ahead, in the two years. And uh, in the reading of books, எனக்கு வந்த இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நான் படிக்க படிக்க ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேயோ என்னமோ எனக்கு ஒரு புக்கு கிடச்சிது, சில்வியா ப்ரௌனோட புக்கு எண்ட் ஆஃப் டேஸ். அந்த புக்கில் நீங்கள் சொன்னால் உங்களுக்கு வியப்பாயிடும். அது என்னதுன்னு சொன்னால் ரொம்ப சர்ப்ரைசிங் திங். நான் அதை படித்த போது எனக்கே ஷாக்காக எடுத்து, என்ன ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இந்த மாதிரி போட்டிருந்தா அது எனக்கு ஞாபகம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் பதினெட்டு பத்தொம்பதில் இந்த கோவிட் ஆரம்பிச்சிடுது. அப்போ நான் அந்த புக்கை எடுத்து பார்த்தேன். அந்த புக்கில் எழுதியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நிமோனியா ஒரு ஒரு one type of pneumonia will spread in some place near about China அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா வந்து அந்த புக் எழுதினா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேயோ என்னமோ. She has predicted that for this two thousand eighteen and she has said இன்னும் கூட அது அப்பப்போ வந்துட்டு வந்துட்டுருக்கோம் அடுத்த அஞ்சு வருஷத்துலன்னு அது வேற எழுதியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலி ரெண்டு நாள் முன்னே நியூஸ் வந்திருக்கு, சைனாவில் அது வந்து கொஞ்சம் சின்ன அளவில் ஒரு கோ இது ஆரம்பிச்சிருக்கு கோவிட் அப்படின்னு. ஸோ அது இவங்கெல்லாம் சொல்கிறது சும்மா இல்லை, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஞானம் இருக்குது. திரிகால ஞானின்னு சொல்லுவாங்க. பத்ரிஜியும் ஒரு திரிகால ஞானி தான். ஏன்னா அவர் எல்லாம் தெரிஞ்சு தான் எல்லாமே சொல்லுவார். முன்னே எங்களுக்கு சொல்லுவார், என்னென்ன செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், எப்படி ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம எப்படி டெவலப் பண்ணணும், எல்லாமே அந்த ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துருவார். ஸோ அதை கேட்டு தான் பத் பிரதீப் வந்து அதை எல்லாம் நினச்சி தான் அந்த அகஸ்தியா பிரமிடில் வந்து டேக் ஓவர் பண்ணி இவ்வளோ நல்லா நடந்துட்டுருக்கு. அங்கே இருக்கிற எனர்ஜி வந்து அபாரமான எனர்ஜி இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி போயிட்டுருக்கோம். அதனால் இப்போ நாங்கள் இப்போ இருக்கிறது சென்னை தான். பட் ஆல்தோ கோயம்புத்தூர் தான் எங்களுக்கு பேஸ். கோயம்புத்தூரில் நாங்கள் ஒரு பிரமிட் கட்டியிருக்கோம் வடவள்ளியில்.
நாற்பத்தஞ்சு பை நாற்று நாற்பத்தஞ்சு அந்த பிரமிட். ஸோ தொன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பத்ரிஜி ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார் என்கிட்ட. சொன்னார், ராஜன் நீங்கள் வந்து ஒரு பிரமிட் கட்ட போகிற. அப்போ புதுசாக நாங்கள் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன் ஆகிருக்கு அவர்கிட்ட. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் பிரமிட். அப்போ நான் பிரமிட்னா மீனிங்கே எனக்கு அவ்வளோ தெரியாது, மீ பிரமிட் பார்த்ததும் இல்லை. பட் அந்த டைமில் நான் சொன்னேன், பத்ரிஜி எனக்கு இப்போ இருக்கிற நெ நிலைமையை பார்த்தா எனக்கு பிரமிட் கட்டுற அந்த ஒரு சக்தி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறதுனால டெஃபினட்டாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படி நான் வெயிட் பண்ணலான்னு பார்த்தேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டோட ஒரு இன்ட்ரடக்ஷன் ஆகி அவரோட ஹெல்ப்னால ஒரு பிரமிட் கட்ட முடிஞ்சுது. அவர் ஒரு ப்ராஜெக்டில் எங்களை பார்ட்னராக சேர்த்தணும்னு சொன்னார். அப்போ நான் முதல் கண்டிஷன் இதை போட்டேன், அதில் எவ்வளோ பணம் வருதோ அதிலேருந்து ஒரு பாகம் ஒரு பிரமிடுக்காக வேணும்னு. சரி என்னை ஒத்துக்கிட்டார் அவர். அதை நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலி. அவர் ஒத்துக்கிட்டு ரெடின்னு சொல்லி பிரமிட் கட்டிட்டோம். ரொம்ப that is the first pyramid in Tamil Nadu after Perks pyramid. So Perks pyramid நமக்கெல்லாம் தெரியும் இங்கே இருக்குது. அப் அங்கே நான் போயிருக்கேன். ரொம்ப நல்ல எனர்ஜி அங்கே. அந்த பெர்க்ஸ் உள்ள மொத்தமாக பத்து பேர் கூட உட்கார முடியாது, நாலஞ்சு பேர் தான் உட்கார முடியும். பட் நல்ல எனர்ஜி. அப்போது அது இவர் பத்ரிஜி இந்த பிரமிட்டை பற்றி சொன்ன அப்புறம் தான் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். பிரமிடை பற்றி ஆராய்ச்சி, அதை பற்றி உள்ள புக்ஸ் எல்லாம் ப படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த பிரமிட் இப்படி இருக்க நாங்கள் வந்து அந்த பிரமிடை பற்றி திங்க் பண்ண ஆரம்பித்தோம். நான் அந்த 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 ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவர் பிரமிட் கட்டி கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் நமக்கு நிறைய பேருக்கு அங்கே வந்து தியானம் செய்யறதுக்கு நாங்கள் அடிக்கடி இங்கே வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம் தியானம். பிரமிட் ந ரொம்ப நல்லது, நம்ம எனர்ஜி கிடைக்க த்ரீ டைம்ஸ் மோர் எனர்ஜி கிடைக்கும் நீங்கள் அதில் உள் உள்ளே உட்காந்து தியானம் பண்ணால். இப்போ நான் வந்து படிக்க படித்த புக்ஸில் பில் ஷுல் அண்ட் நெட் பெட்டிட்னு ஒரு ரெண்டு ஆத்தர்ஸ் எழுதியிருக்காங்க. Secret power of the pyramids அப்படின்னு ஒரு புக்கு. அந்த புக்கில் மெயினாக நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, பிரமிடில் உட்காந்து தியானம் பண்ணும்போது அதை வந்து கிரேட் கீசே பிரமிடில் எப்படி இருக்குன்னா, அதில் வந்து ஒரு ஸ்பெஷல் எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி வரும்போது என்ன ஆகும்னா, எந்த நாத்தமும் தெரியாது, பட் நல்ல எனர்ஜி. ஒரு எலி இல்லைன்னா பூனை ஏதாவது செத்து போச்சுன்னா கூட நாத்தமே வராது. அந்த நாத்தத்தை அப்படியே அப்சர்வ் ஆகிடும் அதுக்குள்ளேயே. அவ்வளோ நல்ல ஒரு எனர்ஜி அது உள்ள. ஸோ எங்கள் பத்ரிஜி தான் இதை கண்டுபிடிச்சார். அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த பிரமிட் கட்டுங்க அப்படின்னு எல்லா சொசைட்டிஸ்லேயும் எல்லா மெம்பர்ஸ்கிட்டையும் சொல்லி நிறைய பிரமிட்ஸ் ஆந்திராவில் மட்டும் முப்பதாயிரம் பிரமிட்ஸ் கட்ட அவர் வந்து ஊக்குவிச்சு செஞ்சுருக்காரு. ரொம்ப பெரிய வேலை செஞ்சுருக்காரு.
And so அதனால தான் நாம் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் ஒரு நம்ம தனி வீடு இருந்தால் மொட்டை மாடியில் கூட பிரமிட் கட்டலாம். நிறைய பேர் அந்த மாதிரி கட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த காமன் பிரமிட்ஸ், பெரிய கம்யூனிட்டி பிரமிட்ஸ், அகஸ்தியர் பிரமிட் இருக்குது புத்துக்கோவிலில், அங்கே போய் நீங்கள் வந்து தியானம் பண்ணலாம். ரொம்ப நல்லா நம்ம எனர்ஜியை, நம்ம பாடியை நம்ம we can take care of our body, our mind and our soul. Linda Goodman என்ன சொல்லியிருக்காங்கன்னா, body, mind and your intellect, இது மூணும் ஒரு அலைன்மெண்ட் இருந்தால் உங்களுக்கு எந்தவித காய்ச்சல், எந்தவித சோர்வு, எந்தவித இல்னஸும் வராதுங்கிறது கேரண்டி பண்ணியிருக்காங்க. அந்த அலைன்மெண்ட் இருக்கணும். அந்த அலைன்மெண்ட் இல்லைன்னா தான் உடம்பு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது புக்ஸில் படிக்க வேண்டியது. ஸோ நம்ம விஸ்டம் செஷன்ஸ் அடிக்கடி நடத்தலாம். இந்த ஜூம் செஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள், இன்ட்ரெஸ்டோடு பார்த்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இதில் ஒன்றும் நம்ம காசு பணமும் செலவு இல்லை, நம்ம பார்த்துட்ருக்கலாம். பிரதீப் சாரோட ப்ரோக்ராம் யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிரிஜா மேடம் ஆல்சோ பிஎம்சி தமிழில் அவங்க டைரக்டராகவும் இருக்காங்க. அவங்க நிறைய ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. நாங்கள் ஆக்சுவலி எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் யூரோப் செஷன் ஒன்று நடத்துகிறோம். ஓஷோவோட மெசேஜஸ் எல்லாம் எடுத்து சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது ஓஷோவோட புக்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டியது. So with this I end my session. Thank you, thank you Pradeep.